வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கேட்டுச்சு, நாங்களாம் நல்லா இருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் பக்கத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் உங்க பெரிய பொண்ணு.
நான் உங்க பெரிய தடவை வந்திருக்கேன்.
இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்களை பார்க்க. நேத்து யாருங்க வந்தா?
நேத்து சிவாவும் ரம்யா தங்கச்சியும் வந்திருந்தாவ.
ஓ அப்படியா? வந்து என்னங்க கேட்டாங்க?
ஐயோ வந்து ஒரு கேள்வி கேட்டாவ.
ஓஹோ, என்ன கேள்வியோ?
நேத்து எபிசோட்ல இருந்து கேட்டாவ, kayal எத்தனை மணிக்கு எந்திரிச்சான்னு. நேத்து எபிசோட் பாத்தியா?
ஓ நான் பார்த்தனே, kayal 8 மணிக்கு எந்திரிச்சா.
ஆமா பெரிய பொண்ணு, சரியான பதில்.
சரிங்க, நான் சொல்றது இருக்கட்டும், மத்தவங்க எல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டாங்களா?
நம்ம வியூவர்ஸ் என்ன நினைச்சிட்ட நீ? எல்லாரும் கரெக்டா பதில் சொன்னாங்க.
ஓ அப்படியா? யாரெல்லாங்க?
சொல்ற பெரிய பொண்ணு, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் முபாரக் சிஸ்டர் பண்ணிருக்காங்க. Muthulakshmi sister, Vidya sister, Bhagya sister, Shamla sister, மதுரையில இருந்து Mahishalini sister, Manimuthu brother, Anandhi sister, Sindhuja sister, Ramya sister, Nirmala Devi sister, Sathyakala sister, திருநெல்வேலியில இருந்து சங்கீதா சிஸ்டர், சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், ஆவடியில இருந்து Jayashree sister, Sudha sister, Shanmugavel brother, Abu Hurairah sister, திருச்சியில இருந்து Rajalakshmi sister, Renuka sister, Subha sister, திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், சவுதியில இருந்து Nachiya sister, Kuttiyammu sister, Revathi sister, Masilamani brother, Mudavan குளத்துல இருந்து மாரி சிஸ்டர், சென்னையில இருந்து Padmavathi sister, Fathima sister, Asma sister, Sajini sister, Parimala Devi sister, Jayamani sister, Suganthi sister, Annam sister, பாலக்கோடுல இருந்து Valarmathi sister, Valli sister, Udaya sister, கடைசியா தாம்பரத்துல இருந்து காளியம்மாள் சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே போல எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி பெரிய பொண்ணு, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேங்க. ரம்யாக்கா சிவா கிட்ட வண்டியில இருந்து 3 பொருள் எடுத்துட்டு வர சொன்னாங்க. அது என்னென்ன பொருள்லாம்? இதாங்க கேள்வி. வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் என்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
அப்புறம் வியூவர்ஸ், உங்களுக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா கீழ இருக்க இன்ஸ்டாகிராம் ஐடியில எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. நேத்து சொன்னதுக்காக நிறைய பேர் டிஎம் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி உறவுகளே. யாருக்காவது விஷ் பண்ணணும்னா அவங்களோட போட்டோவும் எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. நாங்க அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி அவங்க போட்டோவையும் டிஸ்ப்ளே பண்ணுவோம். Thank you viewers, thank you subscribers.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வினோத், என்னன்னு என்னாச்சு உனக்கு? என்னாச்சு எனக்கு? எனக்கு ஒன்றாகலண்ணே. சரிடா, உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு வந்தேன். குட் நியூஸா? என்னண்ணே? உன்னை நான் ரூம்ல போய் பார்த்தேன், நீ இல்ல. அதான் நீ இங்க தான் வந்திருக்கணும்னு நான் வந்தேன். சரிண்ணே, அதெல்லாம் விடுங்க, குட் நியூஸ் என்னன்னு சொல்லுங்க. மாமா உங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கடா. அதான் எனக்கு தெரியுமாண்ணே. தெரியுமா? ஆமா, உங்களுக்கு சாயங்காலம் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா எனக்கு காலையில திவ்யா சொல்லிட்டாளே. வேற என்னடா, நான் நினைச்சேன் இவ்வளவு நேரத்துக்கு நீ அவட்ட போன்ல பேசிட்டு இருப்பேன்னு சந்தோஷத்துல நீ என்னன்னு இங்க வந்து யோசிச்சுட்டு இருக்க? ஆமாண்ணே, அது ஒரு விஷயம். எப்படி மாமா சம்மதிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லடா, அதெல்லாம் மாமா சொல்லல. ஆனா உனக்காக திவ்யாவை எவ்வளவு நாள் வேணாலும் வச்சிருப்பேன், அம்மாவோட சம்மதத்தை மட்டும் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன்னு சொன்னாங்க. அப்பாட்டையும் சொல்ல சொன்னாங்க. நான் முதல்ல உனக்கு தெரியட்டுமே அப்படின்னு நினைச்சேன். உனக்கு காலையில இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்குன்னு இப்பதான் தெரியுது. ஆமாண்ணே. என்னாச்சு உனக்கு? சந்தோஷமான விஷயம் தானே, நீ எப்படி இருக்க? ஒண்ணும் இல்லண்ணே, மாமா சம்மதம் சொன்னதுக்கு காரணம் கல்யாணம் நின்று போனதுதான். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்னென்ன சந்தோஷம் இதுல?
என்ன சந்தோஷம் இல்லைங்கிற? பிறகு என் ஃப்ரெண்டோட கல்யாணம் நின்று போனது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? என்ன வினோத் பேசுற? உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நின்னது என்னமோ எங்களுக்கு வருத்தமான விஷயம் தான். ஆனா உன் ஃப்ரெண்டுக்கு பார்த்துருக்க பொண்ணு யாரு? உன் காதலி, நீ கட்டிக்க போறவா. அப்ப எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம் தானே அது? எங்களெல்லாம் விட நீ தான் ரொம்ப சந்தோஷப்படணும். நீ என்னன்னா மூஞ்சி தொங்க போட்டுட்டு என் ஃப்ரெண்டோட கல்யாணம் நின்று போச்சுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க. அப்படி இல்லைன்னே, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் கல்யாணம் நின்று போனது எனக்கு வருத்தமா இருக்கு. என்ன வினோத் பேசுற? அவன் கல்யாணம் நின்று போனது உனக்கு வருத்தமா இருக்கா? ஏன் வருத்தப்படுற? அவன் என் உயிர் நண்பனே. அதனால நீ திவ்யாவை உன் உயிர் நண்பனுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற, அப்படித்தானே? அப்படி நினைச்சிட்டு தானே நீ இவ்வளவு நாள் அவ கூட பழகிட்டு இருந்திருக்க. ஆனா அது நடக்காம போச்சு. கல்யாணம் நின்னதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியல, அதானே மண்டை போட்டு உடைச்சிட்டு இருக்க. அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீ ஆசைப்படுற. என்னன்னு நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் எப்படின்னு திவ்யாவை விட்டு கொடுப்பேன்? பிறகு நீ சொல்றதுக்கான அர்த்தம் அதுதானப்பா. எப்படியோ கல்யாணம் நின்னு போச்சு, அது நமக்கு சாதகமா இருக்கேன்னு நீ சந்தோஷப்படாம அவன் கல்யாணம் நின்னு போச்சுன்னு வருத்தப்பட்டு இருக்க. அவனுக்கு பார்த்து வச்சிருக்க பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுதான் நீ வருத்தப்படுறியா? தெரியும்னே, ஆனா திடீர்னு எதுக்கு நிப்பாட்டினாங்க? அதான் எனக்கு யோசனையா இருக்கு. அதை பத்திலாம் நீ கவலைப்படாத. எப்படியோ நின்னு போச்சு, சந்தோஷமான விஷயம். நீ தான் சொல்லி நிப்பாட்டல, வேற எப்படியோ நின்னு போயிருக்கு, சந்தோஷப்படு. இல்லனே, அவனுக்கு போன் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்க. அதான் ஒருவேளை எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. இருந்துட்டு போகுது வினோத், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய போற விஷயம் தானே. அது இப்போ தெரிஞ்சதாவே இருக்கட்டுமே. என் நண்பன் என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு வருத்தமா இருக்குனே. எப்பவும் நான் போன் அடிச்ச உடனே அட்டன் பண்ற அவன் இப்போ கொஞ்ச நாளாவே அவன் ஃபோன் பண்றதே நிறுத்திட்டான். நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. அவங்க வீட்டுக்கு போய் கேட்கறதுக்கும் எனக்கு மனசு வரல. ஒருவேளை அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா அவன் மூஞ்சில நான் எப்படி நான் முழிப்பேன்? பைத்தியமா வினோத், நீ ஒன்னு சொல்ற நல்லா கேட்டுக்கோ. உன் காதலியை தான் அவனுக்கு பொண்ணா பார்த்திருக்காங்க. அவனுக்கு பொண்ணா பார்த்ததுக்கு அப்புறம் நீ காதலிக்கல, அது முதல்ல புரிஞ்சுக்கோ. பார்த்தா அவன் தான் வருத்தப்படணும், அவன் தான் உன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு வெக்கப்படணும். ஆனா நீங்க மாற்றமா அவன் மூஞ்சில நீ எப்படி முழிப்பேன்னு சொல்ற? அவனுக்கு பார்த்த பொண்ணை நீ தட்டி பறிக்கல, அதனால நீ வருத்தப்பட்டு இருக்காத. அவனும் வேணும்னு பண்ணா நான் சொல்லல, அவனுக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது. எப்படியோ நடந்துட்டு ஒரு வழியா அந்த காரியம் நடந்தே முடிஞ்சு போச்சு. இன்னும் என்ன இதை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்க? எப்படியோ தூரம் விலகிட்டான் அப்படின்னு நினைக்க மாட்டேங்க. ஏன் போனா யார் சொல்லி போனான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க. அப்ப நீ திவ்யாவை உண்மையா காதலிக்கலையா வினோத்? என்னன்னு இப்படி பேசுறீங்க? அவ என் உசுருன்னு. அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாம பேசாம போய் பாடு, சந்தோஷமாயிரு. நம்ம வீட்டு விஷயத்துக்குள்ள கார்த்திகை நடுவுல கொண்டு வராத, அது நல்லா இருக்காது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுட்டேனே.
என்னங்க நீங்க கோவத்துல வரீங்க? சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு தானே போனீங்க?
என் மூட் அப்செட் பண்ணிட்டான்.
ஏங்க தம்பி என்ன சொன்னாங்க?
அவன் ஒரு பைத்தியக்காரன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னாச்சு? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
சொல்றேன் ரம்யா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கல்யாணம் வேண்டாம்னு சொல்ல போய் தான் மாமா சம்மதம் சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, நல்ல விஷயம் தானே. இது அப்பா நம்ம கிட்ட சொல்லலையே.
இத மாமா நம்ம கிட்ட சொல்லல. குட் நியூஸ் சொல்லணும்னு இந்த பைத்தியக்காரன் போனான்ல, இந்த பைத்தியக்காரனுக்கு காலையில திவ்யா சொல்லியிருக்கா. நான் குட் நியூஸ் சொல்றேன், அவன் பாட்டுக்கு நார்மலா கேட்டுட்டு இருக்கான். ஏதோ வெளியே நின்று யோசிச்சுட்டு இருந்தான். என்னன்னு கேட்டா
ஆ என்ன வாங்க
கார்த்திக் கல்யாணம் ஏன் நின்னு போச்சு அப்படின்னு கேட்கான்.
இப்படியா கேட்டாங்க?
ஆமா ரம்யா, அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி கேட்பான். எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நின்னு போச்சுன்னு சந்தோஷப்படாம ஏன் நினைச்சு, எதுக்காக நினைச்சு, யார் சொல்லியிருப்பா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். அதான் அவனை பிடிச்சி திட்டிட்டு வந்துட்டேன்.
சரிங்க, நீங்க கோவப்படாதீங்க. அவங்க ஃப்ரெண்டு இல்லையா, அதான் அவங்க கல்யாணம் நின்னதும் ஏன் நின்று போச்சுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்களா இருக்கும்.
ஏ யோசிக்கிறதெல்லாம் சரிதாண்டி, ஆனா அவன் ஃப்ரெண்டுக்கு பார்த்து வச்ச பொண்ணு யாரு அதை யோசிக்க மாட்டேங்க. அது ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டினாவ? விட்டா இவனே அவளை கட்டி கொடுத்துருவான் போல. அதான் எனக்கு கோவமா வருது. இவ்வளவு சொல்லியிருக்கோம் நம்ம, அவளும் வந்து புரிய வச்சிருக்கா. அப்போ இந்த பைத்தியக்காரன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கான்.
சரி விடுங்க. அடுத்த நாள் திவ்யாவை பார்த்தா அதை மறந்து போயிட போறாரு. நீங்க ஏன் இப்ப தேவையில்லாம கோவப்படுறீங்க?
சரி ரம்யா, நீ படுத்திருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னென்ன முடிச்சிருக்க? என்னாச்சு, ஏதாவது வேணுமா? தண்ணி எடுத்துட்டு வருவா?
அதெல்லாம் வேண்டாங்க.
பிறகு என்ன படுக்காம இருக்க?
கீழே அத்தை மாமா படுத்துட்டாவளோ?
மணி என்ன ஆகுது, படுத்துட்டு போவ.
அப்படின்னா கார்ல நம்ம திங்ஸ் இருக்கு, அத்தை இருப்பாங்கன்னு தெரிஞ்சதுன்னு நம்ம வச்சுட்டு வந்தோம். அதை போய் எடுத்துட்டு வந்துருங்க.
நீ திங்ஸ் தேன் மிட்டாய் தானே சொல்லுத?
ஆமாங்க, அதுவும் தான். தேன் மிட்டாய், அந்த ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டு, இந்த மூணையும் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி ரம்யா, எடுத்துட்டு வரேன். நான் எடுத்துட்டு வரும்போது தேன் மிட்டாய் தின்னுட்டு வரேன். எனக்கு ஒண்ணு கூட கண்ணில் காட்டல.
சரிங்க, இருக்கிறதே அவ்வளோதான் இருக்கும், திருட்டு வாங்க.
அப்படின்னா எல்லாத்தையும் தின்னுட்டியா? அப்ப எத்தனை தாண்டி வச்சிருக்க?
2-3 இருக்கும்.
அடி பாவி, ஒரு பாக்கெட்ல 20 மிட்டாய் இருந்துச்சு. ரெண்டு பாக்கெட்னா 40 மிட்டாய் இருந்திருக்குமே. இப்போ 2-3 தான் இருக்கும்னு சொல்லுத. அப்போ 37 மிட்டாய் கிட்ட சாப்பிட்டுட்டியா?
சும்மா இருந்துங்க, கணக்கெல்லாம் பார்க்க கூடாது.
என் பிள்ளை பாவண்டி.
நான் அங்க கேட்கேன், பிள்ளைய தாங்க கேக்கு, அதனாலதான் சாப்பிடுதேன்.
ஓஹோ, அதை எப்படின்னு சொல்லலாமோ?
ஒழுங்கு மரியாதையோட இருக்கிற தேன் மிட்டாயை எடுத்துட்டு வந்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு படுக்க உள்ள கிடையாது, மொட்டை மாடி தான்.
சூப்பர் ரம்யா, பிள்ளைகளுக்கு தேன் மிட்டாய் கேட்ட மாதிரி அப்பாவை வெளியே அனுப்பாதன்னு சொல்லலையாங்கோ இந்த ராத்திரி?
சொல்லுறதே பிள்ளைகள் தாங்க. அதனால ஒழுங்கா முட்டாய் எடுத்துட்டு வந்துருங்க, இல்லைன்னா வெளியே தான். ஆ சரி குட்டிகளா, நான் அப்படியே செஞ்சிருந்தேன்.
ஓஹோ, அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கியோ?
ஆமாங்க.
சரி ரம்யா, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ பிள்ளைகளோட பேசிட்டு இரு.
சரிங்க.
தினமொர நான் பார்த்தாலும் பத்தல என பேசும் வாய்.
இது அந்த செல்லத்தை பேத்தியா தானே? எவங்களோட பைக்ல போறா? இந்த பையன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வேற பைக் வச்சுட்டு நின்னுட்டு இருந்தான். இவளுக்காக தான் நின்றுருக்கான் போல. அவ வந்ததும் பைக்ல ஏத்தி வச்சுட்டு போய்கிட்டு இருக்கானே. செல்லத்தை பேத்தியக்கும் கொஞ்சம் கூட பயமே இல்ல. அவ போற பகுமானத்தை பாரு, கெட்டில பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கா. கொஞ்சமாவது பயம் இருக்கா அவளுக்கு? நம்ம ஊராளுக்க பார்க்கணும்னு கொஞ்சமாவது அவளுக்கு பயம் இருக்கா? ஆள் இம்பிடுக்காண்டு இருந்துகிட்டு என்ன தைரியம்? அதான் அன்னைக்கு பார்த்தனே, கேட்ட கேள்வி கூட சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அப்ப பயம் இல்லாம தானே சுத்திட்டு அலையுதா போல. இது யார்ட்டையா சொல்லி ஆகணுமே, அப்ப தானே எனக்கு தூக்கம் வரும். எசக்கி தெற்கு தெரு போறதுக்கு நேரம் வந்துருச்சு, போவோம், நடந்த நிகழ்ச்சியை சொல்லுவோம்.
நேரடியா அவ அப்பங்கிட்ட சொல்லிடலாமா? அது வேற சங்கடத்துக்கு அடிச்சு கிடிச்சு போட்டாம்னா அன்னைக்கு அது பொம்பளை கையால அடி வாங்கணும், ஆம்பளை கையால அடி வாங்கணும், எந்திக்க முடியாதே, நல்லா இருக்காது. இருக்கவே இருக்காது குரு வெள்ளை, அவ்வளோ மூலியமா செய்தியை பார்ப்போம். ஐ, என்ன தானே போய்கிட்டு இருக்கா குரு? ஏ குரு நில்லு குரு.
என்ன?
நான் வந்தாலே ஏன் இப்படி கோவப்படுற?
உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது.
ஏன் சொல்ல மாட்டேன்? நானே ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்திருக்கேன்.
என்ன விஷயம்?
செல்ல பேத்தியா இருக்கல்ல?
ஆமா.
என்ன அவ அப்பன் கூட கடை வச்சிருக்கானே, அவன் மாவாதான்.
தெரியுது, செல்ல பேத்தினாலே அவதான், எனக்கு தெரியும். சொல்லு, வழக்கமா சொல்லுவா.
அந்த பிள்ளை பேர் கூட திவ்யா.
அதான் தெரியும் சொல்லிட்டான்னு பிறகு என்ன, அப்புறம் சொல்லு.
அந்த பிள்ளை இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா? உன்னை அடிச்சிட்டாளா?
என்னை அடிச்சிருவாளா?
வேற என்ன சொல்ல வந்த சொல்லு.
கோவப்படாம கேப்பேன்னு பார்த்தேன்.
சொல்லு சொல்லுங்க, ஒன்னும் சொல்லாம கோவப்படாம கேட்பேன்னா என்ன அர்த்தம்?
சரி குரு, கோவப்படாத, சொல்லுதேன்.
ஆ சொல்லு.
அவ இன்னைக்கு ஒரு பயலோட பைக்ல ஏறி போய்கிட்டு இருக்கா பாத்துக்க.
அதுக்கு என்ன?
என்ன அதுக்கு என்னன்னு கேட்க, அந்த பையன் எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தான் தெரியுமா? நான் எதுக்கு நிக்கானோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவ வரவும் இவ்வளவு பைக்ல ஏத்தி வச்சுக்கிட்டு சல்லுன்னு போய்கிட்டு இருக்கான் பாத்துக்க.
சரி, அதுக்கு என்ன?
என்ன இப்படி சொல்லுது? அவன் யார் எவருன்னே தெரியல, அவன் கூட பைக்ல ஏறி போய்கிட்டு இருக்கான்னு சொல்லுதே. நீ பாட்டுக்கு அதுக்கு என்னன்னு கேட்க.
நீ அவனை யாருன்னு பாக்கலையா?
பார்த்தேன் குரு.
யாரு?
அன்னைக்கு சண்டை வந்துச்சுல செல்லா வீட்டுல, ஒரு பையன் கூட ராஜா காலில் விழுந்து அவளை கெட்டித்தாங்கன்னு கேட்டாமலா, அவன் மாதிரிதான் இருந்துச்சு.
அதனால என்ன?
என்ன குரு, நான் இவ்வளவு சொல்லுதே, இன்னும் அதனால என்ன அதுக்கு என்னன்னு தான் சொல்லுதே.
அவளை கல்யாணம் முடிக்க போறவன், அதனால அவளை கூட்டு போறான்.
என்ன கல்யாணம் முடிக்க போறானா?
ஆமா, அவன் தான் கல்யாணம் முடிக்க போறான்.
பேசியாச்சாங்க?
அம்மா, அதெல்லாம் பேசி முடிவு பண்ணியாச்சு.
எங்களெல்லாம் ஒரு வார்த்தை கூப்பிடல.
உங்களை எங்க கூப்பிடணும்? பேசி முடிவு தானே பண்ணி வச்சிருக்கு, கல்யாணம் தான் கூப்பிடுவா எல்லாருக்கும்.
வேறவனுக்குள்ள பேசி வச்சிருந்துச்சு அவளை.
அந்த பேல இந்த பேல ஒண்ணுதான்.
இல்ல குரு, நீ அப்படி சொல்லலையே. அவன் வேற மாப்பிள்ளை சொன்னேன். செல்லா கூட வீட்டை விட்டு வெளியே போகும்போது இந்த பையன் தாலி கட்டிட்டான்னு தானே பேசணும். பேசி முடிச்ச பையன் தாலி கட்டினா இவியலுக்கு என்னவா?
அவ ஒரு பைத்தியம், அப்படிதான் சொல்லிட்டு போவா. அவ பேரனுக்கு கட்டி கொடுக்கலன்ட்டு அப்படி சொல்லிட்டு போனா. மாப்பிள்ளை இவன் தான், பொண்ணு பார்க்க வந்தது இவ வீட்டாளு.
என்ன சொல்லுது? அவன் அம்மா அவளை சண்டை போட்டு போனாளே.
அதுக்கப்புறம் அவளா வந்து சந்தோஷமா பொண்ணு கட்டு போயிட்டா.
ஓஹோ அப்படியா?
ஆமா அப்படித்தான்.
அப்போ கெட்டிக்க போற வேண்டாம், அவ்வளவு தைரியமா போறாளா? அதானே நினைச்சேன் ஊருக்கே வந்து கூட்டிட்டு போறானேன்னு. ஆனா அவன் ஏன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல நிக்கான்? வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போக வேண்டியதானே, பேசி முடிச்சாச்சுன்னா.
உன்னைய மாதிரி யாருக்கும் பார்க்க கூடாதுன்னு அங்க நிக்கானா இருக்கும். இது ஒரு செய்தின்னு வந்து சொல்ல வர. அண்ணா அப்பா கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே அந்த செய்தியை? உனக்கு பரிசு கொடுத்துருப்பான், நீ வாங்கிட்டு போயிருப்ப.
அதுக்கு பயந்து தானே போல. போகணும்னு தான் நினைச்சேன். அவன் அடிச்சு பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் போகல.
தெரியுதுல்ல, வாயை மூடிக்கிட்டு போ. என்னடா செய்தி கிடைக்கும்னு அலைதாளுவ.
யார் சொல்லுது?
நேரடியா உன்னைய தான் சொல்றேன். என் வீட்டு பிள்ளைய பத்தி எங்ககிட்டே பேச வந்திருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு, இங்க வந்து அவ சொல்ல வந்திருக்கியே அவளை பத்தி. உன்னை நாங்க விட்டு வைக்க பத்தியா, நீ சொல்லதான் செய்வ. நான் வர சொல்லுவேன் வடக்கு தெருவுக்கு என் மருமக்க மாற.
ஓடுதா பயந்தா இருக்க பாரு, என்ன வாரா ஆவலாதையும் கொண்டு வரா பாரு.
செல்லுக்குட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயங்க சொல்லுங்க.
நேத்து நீ சொன்ன விஷயத்த யோசிச்சுட்டே இருந்தேன்.
என்ன விஷயம் சொன்னேன்?
கல்யாணம் நின்னு போச்சுல, அதை பத்தி தான்.
ஓஹோ, அதை பத்தி என்ன யோசிச்சீங்க?
ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா?
உன் பாட்டியும் அத்தையும் தான் ஏதோ சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ.
ஆமா திவ்யா, அவங்கள தான் இருக்கணும். என்ன சொன்னாங்களோ தெரியல, நம்ம விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் கார்த்திக் என் போனே அட்டன் பண்ண மாட்டேங்கான். நேத்து கூட அடிச்சு பார்த்தேன், நேத்து அட்டன் பண்ணல. உனக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி தான் அடிச்சேன், ஆனா அவன் அட்டனே பண்ணல. எனக்கு வருத்தமா இருக்கு திவ்யா. கார்த்திக் என் மேல கோவத்துல இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம விஷயம்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அந்த கோவத்துல தான் ஃபோன் எடுக்காம இருக்கான். நான் அவனை எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உனக்கும் ஃபோன் பண்ண மாட்டேங்கான்னு சொன்னேன். அப்படின்னா அதுக்காக தானே இருக்கணும். ஒருவேளை நம்ம விஷயம் அவனுக்கு தெரியாம இருந்தா அவன் கண்டிப்பா ஃபோன் பண்ணியிருப்பான் தானே?
ஆமா, காலேஜ் வந்துட்டு.
ஆ சரி திவ்யா, வண்டி நிப்பாடுறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி செல்லுக்குட்டி, பாய், லவ் you.
ஆ சரி. நீ என்ன நேரத்தோட எந்திரிச்சிட்ட?
தூக்கம் வரல, எழுச்சிட்டேன். இது என்ன கேள்வி? ஏன் உன் மவனும் மருமகனும் ரைஸ் மில் போகலையா? அதுக்கு தானே நான் ஏன் வந்தேன்னு நீ கேட்க.
அதுக்கு இல்லம்மா, அதே போற நேரத்துல நீ ஏதாவது வம்பு பண்ணுவ, அதான் சொன்னேன்.
நல்ல மாவா.
அப்படி இல்லம்மா.
வேற எப்படி? உன் மவனும் மருமகனும் போகும்போது நான் பேசக்கூடாது, அவ்வளவுதானே? நான் பேச மாட்டேன் தாயே, பேசாம இருக்கேன்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
நீ என் வள்ளியம்மா தானே?
அதுல நம்ம சந்தேகம்? நான் உன் வள்ளியம்மா தான், நீ என் அம்மா தான்.
எனக்கு சந்தேகமா இருக்கு வள்ளியம்மா.
சந்தேகப்படாதம்மா, நான் தாம்மா உன் அம்மாவா.
அண்ணாவை தோழி வந்துட்டா, பீம் பீம் சத்தம் கொடுக்கா பாரு.
ஆமா. அம்மா கையில சக்தி வந்துட்டா பாரு. ஆ இந்த வந்துட்டேன் அத்தை. சக்தி வந்துட்டா, ஆனா என் மவனே இன்னும் வெளியே வரலையே.
என்ன உன் மகன் வெளியே வரலையா?
ஆமாம்மா, எப்பவும் kayal போறதுக்கு முன்னாடி போயிடுவான், இன்னைக்கு என்னன்னா வெளியே வரல.
ஏன் வரல? என்ன நடக்குது என்னன்னு தெரியலையே. நம்ம வேற நேற்று தூங்கி தொலைஞ்சிட்டோமே.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணுமில்ல வள்ளியம்மா. ஒருவேளை நேற்று சொன்ன மாதிரி மூஞ்சில கறியை பூசிடுவாளோ? நேத்தே வள்ளியம்மா சொன்னா. ஐயையோ, என்னன்னு நடந்திருக்குமோ தெரியலையே.
ஆண்டி வாமா சக்தி. ஆமா ஆண்டி. kayal எங்க? நான் வாரேன்னு சொன்னாமா, கூப்பிட்டேன் அவளை. ஓ அப்படியா? சாப்பிடுதியாமா? வேண்டாம் ஆண்டி, சாப்பிட்டு தான் வந்தேன். சரிம்மா. kayal வந்துட்டா. நீ ரைஸ் மில்க்கு போ சக்தி. அப்ப நீ ramakrishna கூட வரியா? இல்ல சக்தி, நாங்க இன்னைக்கு ரைஸ் மில்க்கு வரல. நாங்கன்னு சொல்ற, ராமகிருஷ்ணாவும் போலையா? ஆமா சக்தி. ஏன்? நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வெளியே போறோம். ஓஹோ அப்படியா?
என்ன வெளியே போறாவளா?
சரி kayal என்ஜாய் பண்ணு. சரி சக்தி, அப்பா கிட்ட சொல்லிரு. ramakrishna ஃபோன் பண்ணி சொல்லிடுவான், இருந்தாலும் நீயே சொல்லிரு. சரி kayal, அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரி.
என்ன நடக்குது?
நான் நடக்கிறேன், வேற என்ன? ஷாக்கு குறை கிளவி. என்னம்மா வெளியே போறீங்களாங்க? ஆமாத்தே, படத்துக்கு போறோம். நேற்று நைட்டே சொல்லிட்டேன் ராமகிருஷ்ணா கிட்ட எங்கேயாவது கூட்டிட்டு போன்னு சொன்னேன். அதான் அவன் படத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். அதானே பார்த்தேன், காலையிலே ரைஸ் மில்க்கு போயிடுவானே, ஏன் அவன் இன்னும் போகாம இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். வெளியே போறீங்களாங்க? சரி சரி. அவன் எந்திரிச்சிட்டானாமா? இல்லத்தே, தூங்குதான். சரிம்மா. ஏ கிழவி, மண்டபத்திரம்.
ஏ போடி, வந்துட்டா சொல்லதுக்கு.
இன்னைக்கு வரும்போது கத்திரிப்பான் வாங்கிட்டு வரேன். உன் முடியை வெட்டாம விட மாட்டேன். குதிரவாளை போட்டுட்டு அலையுது நீ. என்ன மாதிரி கத்திரிப்பான்னு தெரியுமா? புல்லு வெட்டுத கத்திரிப்பான் வாங்கிட்டு வந்து ஒன்று வச்சுக்கிறேன். என்னமாச்சு உனக்கு?
உன் மருமக பேசிட்டு போனது உனக்கு கேட்டுச்சா இல்லையா?
என்ன சொன்னா? கத்திரிப்பான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா. வந்து வெட்டினா வெட்டிட்டு போறா.
என்ன வெட்டினா வெட்டிட்டு போறாளா? அதுக்கு தான் இத்தனை வருஷமா நான் முடிய குதிரவால் கட்டிட்டாலே தானோ?
அவ அன்னைக்கே சொன்னா தானே பின்னி போடுன்னு.
எனக்கு அது பிடிக்காது.
அப்போ வெட்டுவா நீ மொட்டையாள.
நல்ல பிள்ளை, ஒருத்தி நீ மிரட்டிட்டு போறா, நீ ரசிச்சுக்கிட்டு இருக்கானே.
அழகா பேசுதா என்னம்மா?
நீ சொல்லத்தானே செய்வ? அழகா தாம்மா பேச. பார்க்க அழகா இருந்தா அவ பேசுறதும் அழகா தான் தெரியும் உனக்கு. அது உன் மருமகளாச்சே. உன்கிட்ட கேட்டா நானாவது என் மகனை 10 மாசம் தான் வயிற்றுல சுமந்தேன், அவ 15 வருஷமா அவ மனசுக்குள்ள சுமந்தா அப்படின்னு சொல்லுத.
உண்மைதானம்மா? நேற்று தான் சொன்னேன் உன் மூஞ்சில கரியா பூசுவான்னு. காலையில வந்து கரியா பூசிட்டாலே. அவ ரெண்டு பேரும் வெளியே போறாவலாம். எங்க போறாவ? படத்துக்கு போறாவலாம்.
உன் மாமன் படத்துக்கு போனாலும் படத்தை அவ பார்ப்பான், அவன் அவளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அவன் பார்க்க மட்டும் தான் செய்வான்.
சும்மா இருமா.
உண்மை தானடி சொல்லுதேன்.
போட்டியில தோந்துட்டேன்னு உடனே மாறி மாறி பேசியோ.
தோத்தது நான் இல்லை வள்ளியம்மா, நீ தான். பொறுத்திருந்து பாரு.
சரிம்மா பாக்குறேன். என்ன கிளம்பியாச்சா?
ஆமாமா.
kayal கிளம்பிட்டாளா?
ஆ கிளம்பிட்டாமா.
எங்க பாப்போம் என் பேரனை.
என்ன பாட்டி பார்க்க போற? நான் அழகா தான் இருக்கேன்.
அழகா தான் இருக்க. உனக்கு என்ன, நீ அழகாவே இருக்கப்பா.
அதானே பார்த்தேன். எங்க நான் தாத்தா மாதிரி இருக்கேன்னு சொல்லிருக்கியோன்னு நினைச்சேன்.
அவருக்கு என்ன குறை?
என்ன குறைன்னு கேட்க?
வேற என்ன குறை? மண்டையில முடி இல்லாம இருக்காரே அப்படின்னு நினைச்சியோ? உன் வயசுல எல்லாம் அவர் எவ்வளவு அழகா இருந்தாரு தெரியுமா? மன்மத மாதிரி இருப்பாரு.
அப்புறம்
நீ இப்போ அப்படி பேச, அவர் மண்டையில முடி இல்லைன்ன உடனே நீ இப்படி பேச. அவர் எப்படி இருந்தா தெரியுமா? ரொம்ப அழகா இருப்பாரு.
அப்புறம்
அவரை எத்தனையோ பேர் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காவ. ஆனா அவர் என்னைய தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்றாராம்.
பாத்தியா? அப்புறம்
இல்ல என்ன நான் கதையா சொல்லுவேன் என்ன, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
நல்லா இருக்கு பாட்டி. உனக்குன்னு தனி லவ் ஸ்டோரி இருந்திருக்கும் போலயே.
பிறகு நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? உங்களுக்கு இந்த குதிரவாலை சாதாரணமா தெரியுது. அவர் இந்த குதிரவாலை பார்த்தா என்னை கல்யாணமே முடிச்சு வந்தாரு. நான் எவ்வளவு அழகா இருப்பேன் தெரியுமா?
சொன்னாங்க.
தாத்தாட்ட போய் கேளு நான் எப்படி இருந்தேன்ட்டு.
இப்போ நான் போய் கேட்டா உன் பேரை சொன்னாலே நீ விரட்டி விரட்டி அடிப்பாரு. நீ உன்னை பத்தி தாத்தா கிட்ட கேட்க சொல்லுத.
இல்ல உன் பொண்டாட்டி பரப்பிட்டா இல்லையான்னு பாரு. வாக்குவாதம் பண்ணாத, கிளம்புங்க,
பாயிண்டா கேள்வி கேட்டுட்டா கிளம்ப சொல்லுவியோ?
போய் பாரு.
பார்க்கலாம் வேண்டாம்.
ஏன் நீ உள்ள வந்துடக்கூடாதுன்னு கதை பிடிட்டாலோ?
அப்படிலாம் இல்ல பாட்டி, கூப்பிட்டாலே வந்துருவாளே.
ஓஹோ,
கையில ரெடி ஆயிட்டியா?
ஆமா ramakrishna, இந்த வரேன்.
அடேங்கப்பா, என்ன அழகு! வானத்துல இருந்து தேவதையே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. போமா கையில?
ஆ போலாம் ramakrishna, போயிட்டு வரேன் தே. சரிம்மா போயிட்டு வாங்க. ஏய் கிழவி போயிட்டு வரேன், கத்திரிப்பானோட வரேன்.
பார்க்கலாம்.
வா கையில போவோம்.
சரி ramakrishna.
போயிட்டு வரேம்மா.
சரி ramakrishna, பார்த்து போயிட்டு வாங்க.
பாட்டி போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
நீ நெருங்கி வந்தா காதல் வாசம்.
கையில நீ இங்கே நின்னு, நான் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன்.
சரி ramakrishna. என்ன எதுவுமே சொல்லல? நானும் என் சேலை அழகா இருக்குன்னு சொல்லுவான்னு பார்த்தா ஒண்ணுமே சொல்லாம போறான். ஒருவேளை நல்லா இல்லையா? அதான் எதுவும் சொல்லாம போறானோ? இல்லைன்னா சாரி கட்டிட்டு வந்தாலே அழகா இருக்கேன்னு சொல்லுவான். நான் சேலை கட்டினா அழகா இருப்பேன்னு சொன்னதுனால தானே இன்னைக்கு நான் சேலையை கட்டிட்டு வந்தேன். அவன் என்னென்ன கண்டுக்க மாட்டேதான், ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்லலையே. பேசாம வேற சேலையை உடுத்துட்டு வந்துடலாமா? சரி இப்போ உடுத்தாச்சு, இதை உடுக்க நான் பட்ட கஷ்டம்.
வேண்டுன சாமி எல்லாம் வரமா தந்த துணை நீதான்.
போவோமா கையில?
ஆ போலாம் போலாம், வழிய விடு.
ஆ வழி விடுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லாமா?
என்ன?
நீ ரொம்ப அழகா இருக்க கையில இன்னைக்கு. இந்த சேலை உனக்கு அப்படிதான் இருக்கு, அவ்வளோ அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க.
சரி ramakrishna, thanks.
அவ்வளவுதானா?
வண்டி எடு கிளம்புவோம்.
சரி கையில, இதுக்கு மேல சொல்ல என்ன இருக்கு?
என் மனதும் ஏனோ என்னிடமில்லை, வேண்டி உன்னிடம் நான் தொலைத்தேனே.
ஹலோ சொல்லுமா.
சக்தி வீட்டுக்கு வாயேன்.
எதுக்குமா?
வீட்டுக்கு வர சொல்லுன்னு அப்பா சொன்னாவே.
ஏமா ஏதாவது மாப்பிள்ளைய வர சொல்லியிருக்கீங்களா?
ஆமா சக்தி.
ஏமா நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னனே எந்த மாப்பிள்ளையும் வர சொல்லாதீங்கன்னு. எனக்கான ராசகுமாரன் என்னை தேடி வருவான்னு நீங்க சொன்னீங்களாமா?
அந்த ராசகுமாரன் தாண்டி வரான்.
என்னமோ போங்க, எனக்கு வேலை ரொம்ப இருக்கு, என்னால் வர முடியாது. kayal வேற இல்லை, வெளியே போயிருக்கா. அவ வேலையை நான் தான் பார்க்கணும்.
பர்மிஷன் கேட்டு வா சக்தி.
ஏமா இப்படி தொல்லை பண்றீங்க? நான் உங்களை மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், ஆனாலும் நீங்க மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கீங்க.
நான் அன்னைக்கு உன்னை தேடி ராசகுமாரன் வருவான்னு தான் சொன்னேன். அதுக்காக நாங்க தேடாம அந்த ராசகுமாரன் வீட்டுக்கு வருவானா? அதாம்மா பார்த்துருக்கோம், நீ வா.
ஏமா நீங்க வேற? சரி வரேன். போய் அந்த மாப்பிள்ளைய வேண்டாம் தானே சொல்ல போறோம். சரி போவோம். அங்கிள்.
ஆ சொல்லு சக்தி.
ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் வேணும்.
எதுக்கு சக்தி?
அம்மா ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை வீட்டில் வராங்க, அதனால சீக்கிரமா வான்னு கூப்பிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சக்தி, நீ போயிட்டு வா.
சரி அங்கிள், கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்கு, நான் வந்து பார்க்குறேன்.
நாளைக்கு வந்து பாத்துக்கலாமா, நீ போ.
நாளைக்கா? சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பாத்து போயிட்டு வா. சக்தி வந்துட்டாளா?
இன்னும் வரலங்க.
சொன்னியா அவகிட்ட?
சொன்னீங்க, ஏன் மாப்பிள்ளை பாத்தியன்னு கேட்டா.
இது என்ன கேள்வி? நம்ம கடமை இல்லையாங்க மாப்பிள்ளை பாக்குறது, அவ வேண்டாம்னு சொல்லுவா.
ஆரம்பத்துல வேண்டாம்னு தான் சொன்னா, இப்போ வாரேன் இருக்கா.
சரி சிவகாமி.
சக்தி வந்துட்டா.
என்ன வரலையா இன்னும்?
பக்கத்துல வந்துட்டா, இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவாவ.
ஓ 10 நிமிஷம் ஆகுமா? சரி சரி.
நீ போய் ஒரு நல்ல சேலையை பார்த்து விடு.
சேலை உடுக்கணுமா?
ஆமா, பொண்ணுன்னா சேலை கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
அதெல்லாம் தேவையில்ல.
எத்தனையோ பேர் முன்னாடி பொம்மை மாதிரி சேலை கட்டி வந்து நின்னுட்டேன். அதனால எனக்கு சேலை கட்டுறதுக்குலாம் விருப்பம் இல்லை. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலான்னு சொல்லிட்டு போறோம். இந்த துணியில தான் நிக்க போறேன்.
வம்பு பண்ணாத சக்தி.
நீங்க கூப்பிட்ட உடனே வந்ததே பெரிய விஷயம்.
சரி சிவகாமி, நீ எதுவும் சொல்லாத, அவ அப்படியே இருக்கட்டும்.
தேங்க்ஸ்பா. அப்பானா அப்பா தான்.
நல்ல அப்பா நல்ல பொண்ணு.
சரி சக்தி, நீ உள்ள போயிரு. மாப்பிள்ளை வீட்டுல வந்ததும் அப்பா கூப்பிடுதேன்.
சரிப்பா. இன்னைக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் வருவாம்ல, அவனை நான் ரிஜெக்ட் பண்றேன். எத்தனை பேர் என்ன ரிஜெக்ட் பண்ணிருக்கானுவ.
மாப்பிள்ளை வீட்டுல வந்தாச்சுன்னு நினைக்கேன்.
ஆமா சிவகாமி, வந்துட்டவ. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.